Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 27ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 11வது மாதமான மாசியுடைய 15ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை ரொம்பவே ஆபத்து எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். நாளை நாள் ஆபத்துங்கிறது எதுக்குன்னா உணவு விஷயத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் என்ன நாள் அப்படின்னு நல்லா பார்த்தீங்கன்னா காலாண்டில் தெரியும். இல்லைனா சொல்கிறேன், நாளை நாள் அமாவாசை திதியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை திதி இந்த பிரபஞ்சத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு திதியாக சொல்லப்படுது. அமாவாசை வரக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு சில விஷயங்கள் உணவு விஷயத்தில் ஃபாலோ பண்ணும். சில காய்கறிகள் சமைக்கணும், சிலது நாளை நாள் தொடவே கூடாது. நாளை நாள் என்ன சமைக்கணும் என்ன சமைக்கக்கூடாது அப்படிங்கிற லிஸ்ட்டை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி மாசி மாத அமாவாசையுடைய சிறப்பையும் இந்த அமாவாசை எப்படி விரதம் இருந்தால் முழு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். சரி வாங்க, நாளை நாள் மாசி மாத அமாவாசையுடைய முக்கியத்துவத்தையும் எப்படி ஃபஸ்ட்டு விரதம் இருக்கணும் அப்படிங்கிற தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். அமாவாசைங்கிறது முன்னோர் தர்ப்பணம் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக சொல்லப்படுது. யாரேனும் ஒருவருக்காவது நாளை நாள் அன்னதானம் செய்கிறது தான் நாளை அமாவாசையுடைய ஹைலைட்டான விஷயமாக கருதப்படுது. ஆக்சுவலி இந்த சாஸ்திரங்கள் படி மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை சிறப்பானது என்றாலும் நாளை நாள் மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு தனி சிறப்பு இருக்குது. மாசி மாதமே ஒரு சிறப்பானது என்று தான் சொல்லப்படுது. இந்த மாதத்தில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகளும் தானங்களும் 2 மடங்கு நன்மைகளை வந்து கொடுக்கக்கூடியது என புராணங்கள்லேயே சொல்லப்படுது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமெனில் பிற மாதங்களில் அமாவாசை அன்று மட்டும்தான் முன்னோர் தர்ப்பணம் செய்வாங்க. ஆனால் நாளை நாள் மாசியில் வரக்கூடிய அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மட்டும் இல்லாமல் மயான கொள்ளை போன்ற புண்ணிய விஷயங்களும் செய்யப்படும். அதனால தான் இந்த மாசியில் வரக்கூடிய அமாவாசை அதிக சக்தி வாய்ந்தது என்று சொல்லப்படுது.
இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை பிப்ரவரி 27ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. காலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி இரவு வரைக்குமே அமாவாசை திதி இருக்குது. பின்னர் தான் பிரதம திதி ஸ்டார்ட் ஆகுது. அதனால் பிப்ரவரி 27ஆம் தேதி வியாழக்கிழமை அமாவாசை தினத்திலேயே நாம் விரதம் இருக்கிறது, முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே செய்யணும். இந்த மாசி அமாவாசையில் ஒவ்வொருவருமே அன்று அதிகாலையில் எழுந்து ஃபஸ்ட்டு தூய்மையான நீரில் நீராடிடணும். அதுக்கப்புறம் விரதத்தை தொடங்க வேண்டும். வீட்டில் இல்லாமல் கோயில் இருக்கக்கூடிய ஆறு குளங்கள் இருக்குல்ல, அங்கு புனித நீராடினீங்கன்னா நற்பலன் கிடைக்கும். அங்கு நீராடி முன்னோர்களுக்கு கோயில் குளத்தில், ஆற்றங்கரையில், கடற்கரையில் தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டிங்கன்னா ரொம்ப புண்ணியமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் அனைத்து சடங்குகளையும் அந்த இடங்களில் நிறைவு செய்த பின்னர் அந்தணர்களுக்கு அங்கேயே அரிசி, காய்கறி, வஸ்திரம் இதெல்லாம் தானமாக கொடுக்க வேண்டும். ஸோ இது நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய முதல் விஷயம். பித்ருகளாக கருதப்படக்கூடிய காகத்திற்கு அடுத்ததாக இந்த நாளில் உணவு கொடுக்கணும். காலையில் டிஃபன் சாப்பிட்றதுலேருந்து லஞ்ச் வரைக்கும் என்னெல்லாம் நீங்கள் சமைச்சிருக்கீங்களோ அதை ஃபஸ்ட்டு காகத்துக்கு உணவு கொடுக்கணும். அதன் பின் தான் நீங்கள் உணவு சாப்பிட வேண்டும். யாரேனும் ஒருவருக்காவது இந்த நாளில் வீட்டுக்கு அழைத்து அன்னதானம் செய்யணும். இல்லைனா நீங்கள் அன்னதானம் மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும். நீங்கள் இது கண்டிப்பாக இந்த நாளில் செய்யணும். அப்புறம் வீட்டில் மாலை வேளையில் விளக்கேற்றி முன்னோரை நினைத்து திரும்ப அவங்களுக்கு ஒரு நமஸ்கார வழிபாடு செய்யணும். அப்புறம் தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் மாசி அமாவாசை நாளில் கண் திருஷ்டி பூசணிக்காயை வாங்கி அந்த உரிய நேரத்தில் பொல்லாத கண் திருஷ்டி இருக்கிறதெல்லாம் கழித்து உடைத்தால் தொழில் வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகும். அதனால் நாளை நாள் முன்னோர் வழிபாடோடு திருஷ்டி கழிக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஸோ இந்த மாதிரி தாங்க நாளை நாள் விரதம் இருக்கிறது சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த மாதிரி விரதம் இருந்தீங்கன்னா பலன் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ என்னென்ன பலன்லாம் கிடைக்குங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். எல்லா பலனையும் தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பித்ரு வழிபாட்டிற்கு ஏற்ற மாசி அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோரை வழிபட்டால் அவங்களுடைய ஆன்மா நற்கதி அடையும். அப்படி அடையிறதுனால உங்களுக்கு ஆசி வழங்கி வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள கிரக தோஷங்கள் நீங்கும். திருமண தடை, உடல்நல கோளாறு இதெல்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா விலகி ஓடிவிடும். எல்லாத்துக்கும் மேலே குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கக்கூடிய உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கிடைக்க செய்யும். தொழில் வியாபாரத்தில் விருத்தி அடைகிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமையும். மாசி அமாவாசையில் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்லாம் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா பெறலாம் என்று சொல்லப்படுது. எல்லாத்துக்கும் மேலே நாளை நாள் அன்னத்தை தானமாக கொடுத்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பித்ருக்களை திருப்தி செய்த பலன்கள் பெறலாம். அதாவது பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பித்ருக்களையும் திருப்தி செய்த பலன்களை பெறலாம். இது விஷ்ணு புராணத்தில் சொல்லப்படுது. அதனால் நாளை நாள் அன்னத்தை தானமாக செய்ய மறக்காதீங்க. இது உங்களுக்கு நாளை நாள் விரதம் இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ தான் ஹைலைட்டான விஷயத்தை பார்க்க போகிறோம். நாளைய இந்த மாசி அமாவாசை என்று சமையலில் மறக்காமல் சேர்க்க வேண்டிய காய்கறிகளை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன காய்கறிகள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளைய மாசி அமாவாசையில் என்னென்ன காய்கறிகள் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறத லிஸ்ட்டு போட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அமாவாசையில் சேர்க்க வேண்டிய அந்த காய்கறிகளை இப்போ லிஸ்ட்டு போட்டு நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. லிஸ்ட்டு போட்டே உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் லிஸ்ட்டு போட்டே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளைய இந்த மாசி அமாவாசையில் கட்டாயம் இந்த 5 காய்கறிகள் சமைக்கணும். இது இல்லாமல் நாளை நாள் வாழை இலையவே வந்து போடக்கூடாது. ஆக்சுவலி பண்டிகைகளையும் விசேஷ நாட்களுக்கும் இனிப்புகள், பலவிதமான காய்கறிகள், கூட்டு வடை என்று செய்யப்படுவதற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அதுபோல் அமாவாசை சமையல்லையும் இந்த முக்கியத்துவம் கொடுக்கணும். சில திதிகள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக நம்ம செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி அமாவாசை திதிகளில் வீட்டில் இறந்தவர்களுக்கு நாளை நாள் உணவு படைக்கும்போது இந்த உணவுகள் வந்து கட்டாய இடம்பெற வேண்டும். சுவையுடைய உணவுகளை காய்கறிகளை சேர்ப்பது ஒரு பக்கம் இதுனா, இந்த மாதிரியான காய்கறிகள் சேர்க்கிறது சாஸ்திரத்தில் ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. அதில் ஃபஸ்ட்டு நாளை நாள் என்ன காய்கறி சமைக்கணும்னா வாழைக்காய் வந்து இடம்பெறணும். வாழையடி வாழையாக குளம் தலைக்க மாசி அமாவாசை நாளில் சமைக்கும்போது வாழைக்காயை கட்டாய இடம்பெற செய்யணும். வாழைக்காயில் பஜ்ஜி செய்யலாம், வாழைக்காயில் நீங்கள் பொரியல் செய்யலாம், வாழைக்காயில் வறுவல் செய்யலாம். ஆனால் வாழைக்காய் கண்டிப்பாக நாளை நாள் சமைக்கணும். வாழைக்காய் இடம்பெறாமல் இருக்கக்கூடாது படையலில். ரெண்டாவது வெள்ளை பூசணி நாளை நாள் பயன்படுத்தணும். வெள்ளை பூசணி வைத்து சாம்பார் வைக்கலாம், இல்லை பச்சடி வைக்கலாம், இல்லைன்னா மிளகு சேர்த்து கூட்டு செய்யலாம். வெள்ளை பூசணியை நாளை நாள் நீங்கள் சமைக்கிறது ரொம்ப நல்லது. அதை விட வெள்ளை பூசணியை தானம் செய்வது அமாவாசை நாளில் சிறப்பு. ரெண்டாவது வெள்ளை பூசணி நாளை நாள் கண்டிப்பாக பயன்படுத்தணும். அப்புறம் மூணாவது பிரண்டையானது சொல்லப்பட்டிருக்கு. நாளைய இந்த அமாவாசையில் பிரண்டை சமைப்பது ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி 300 காய்களை சமைப்பதற்கு சமம் இந்த ஒரு பிரண்டையை சமைச்சா. இது சாஸ்திரங்கள்லே கூறப்பட்டிருக்கு. பிரண்டையில் துவையல் செய்யலாம், பிரண்டை பொடி செய்யலாம். எது செய்யணுமோ அதை செய்து நாளை நாள் உங்களோட விருப்பத்துக்கு சாப்பிடுங்க. ஆனால் பிரண்டை கண்டிப்பாக மூணாவதாக வாழை இலையில் இருக்க வேண்டிய காய்கறி. அப்புறம் நாலாவது அவரைக்காய். அமாவாசை காய்கறிகள் அல்லது அமாவாசை சமையலில் நாளை நாள் நாட்டு காய்கறிகள் இடம்பெறணும். அதில் ஃபஸ்ட்டு அவரைக்காய் இடம்பெற்றால் நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அவரைக்காய் கண்டிப்பாக நாளை நாள் பயன்படுத்தணும். அப்புறம் ஐந்தாவது பாகற்காய். கசப்பு சுவை கொண்ட பாகற்காய் நாளை அமாவாசை சமையலில் கட்டாயம் சேர்க்க வேண்டும். அது ஆக்சுவலி ஒரு அறிவியல் ரீதியாக நல்லது என்று கூட சொல்லப்படுது.
அப்புறம் இதர காய்கறிகளில் சேப்பக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சக்கரவள்ளிக்கிழங்கு, நெல்லிக்காய், அப்புறம் மாங்காய், இஞ்சி, கருவேப்பிலை இந்த மாதிரி கூட நாளை நாள் காய்கறிகள் சேர்க்கலாம். கீரையில் அகத்திக்கீரையை வந்து சமைக்கலாம், மற்ற காய்கறிகள் வந்து சமைக்கக்கூடாது. அதாவது கீரைகள்லேயும் மற்ற காய்கறிகளும் சமைக்கக்கூடாது. இதெல்லாம் தான் நாளை நாள் வாழை இலையில் இடம்பெற வேண்டிய 5 முக்கிய காய்கறிகள். கண்டிப்பாக இதை இடம் பெற்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அமாவாசையுடைய முழு பலனை நீங்கள் அடைஞ்ச மாதிரி. ஸோ அமாவாசையில் முழு பலனை அடைவதற்கு என்ன காய்கறி சமைக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப செய்வீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் புதிய வீடியோ போட போகிறோம். அது எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.